வணக்கம், good morning, happy morning, wonderful morning. நிறைய பேர் என்கிட்ட என்ன கேட்குறீங்கன்னா, சக்ஸஸை பற்றி கேட்குறீங்க. இன்ஃபேக்ட் முக்கால்வாசி பேர் இந்த சேனலில் நீங்கள் பார்க்குறத எப்படி உங்கள் வேரியஸ் வாக்ஸ் ஆஃப் லைஃப்பில் நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கீங்க ஆகணுங்கிறதுக்காக. அண்ட் என்னை வந்து மணி பேச்சுனால பணத்தோடு அசோசியேட் பண்ணி முக்கால்வாசி பேர் பணம் எப்படி சம்பாதிக்கலாம், எந்த ஸ்டாக்கை வாங்கினா பெருசாக பணம் சம்பாதிக்கலாங்கிறதுக்காக தான் முக்கால்வாசி பேர் ஃபாலோ பண்ணுறாங்க. நான் ஸ்டாக் பற்றி பேசினா அந்த வீடியோ 1.5 லட்சம் போகும். அந்த ஸ்டாக்கை பற்றியே பேசாமல் வேறு ஏதாவது ஜென்ரல் பிரின்சிபல் பேசினேன்னா 15,000, 20,000, 25,000 தான் போகும். இதனால் எனக்கு வருத்தம் கிடையாது. பட் நான் என்ன சொல்கிறேன் வரேன்னா, என்னை சந்திக்க வரவங்க, என்னை பார்க்க வரவங்க எல்லாருமே என்ன நினைக்கிறாங்கன்னா, என்கிட்ட நான் வீடியோவை பார்க்குறது, அந்த வீடியோவில் ஒரு வார்த்தை ரெண்டு வார்த்தை நான் என்ன சொல்லுவேன், எந்த ஸ்டாக்கை வாங்க சொல்கிறேன், ஓடி போய் அந்த ஸ்டாக்கை வாங்கிட்டு அது காசு ஏறிச்சா இல்லையான்னு பார்க்குறது தான் முக்கால்வாசி பேரோட பாஸ் டைம். தப்பு, இதை பண்ணாதீங்கன்னு நான் எவ்வளோ வாட்டி சொன்னாலும் நீங்கள் அது பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. லிங்கன் ஒரு இடத்துல சொல்லுவான், ஒரு மனுஷனுக்கு மீன் பிடிச்சி சப்ளை பண்ணுறது அவனை சோம்பேறித்தனமாக ஆக்கிறது. ரெண்டாவது விஷயம் நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணுன்னா, அந்த மீனை பிடிக்கிறது எப்படின்னு உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்தா போதும். அதுதான் நான் ட்ரை பண்ணுறேன். எப்படி ஒரு மீனை நீங்கள் பிடிக்கிறது, ஆன் your own நீங்கள் எப்படி மீனை பிடிக்கலாம் அப்படிங்கிறது தான் என்னோடய குறிக்கோள். ஆனால் நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்கன்னா, மீனை நான் பிடிச்சி உங்கள் டேபிளில் கொடுத்து நீங்கள் அதில் வாங்கி சாப்பிட்டுட்டு அப்படியே ஃபுல்லாக லாபம் வாங்கி பார்க்கணும்னு நினைக்கிறீங்க. இது தவறு. ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணுன்னா, எனக்கு தெரிஞ்சதோட உங்களுக்கு நிறைய தெரியலாம். ஏன்னா நீங்கள் போய் நிறைய இடத்துல வேலை செய்கிறீங்க. இப்போ நான் ரொம்ப வெளிலலாம் போகிறதில்ல. அதனால் உங்களுக்கு மோர் ப்ராடக்ட்ஸ், மோர் கம்பெனிஸோட டச் இருக்கலாம். அதனால் என்னோட உங்களால் இன்னும் புதுசாக கம்பெனி ஐடென்டிஃபை பண்ண முடியும். ஆனால் உங்கள் மேலேயே உங்களுக்கு கான்ஃபிடென்ஸ் கிடையாது. அதனால் என்ன பண்ணுறீங்க, என்கிட்ட வந்து இதை பண்ண பார்க்குறீங்க. ஃபஸ்ட்டு சீக்ரெட் லைஃப்பில் என்ன தெரியுமா, நீங்கள் ஒன்றை ரொம்ப நேசிச்சிங்கன்னா அது உங்களுக்கு வராது. சக்ஸஸை நீங்கள் ரொம்ப தேடிக்கிட்டே போயிட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு பானுமதி எம்ஜிஆர் சினிமாவில் எம்ஜிஆர் வந்து பானுமதியை பிடிக்கணும்னு பார்த்துனே இருப்பான், பானுமதி நகர்ந்து போயிட்டே இருப்பாங்க. அது மாதிரி ஒரு சீன் வரும் அலிபாபா 40 திருடர்களில் ஒரு டான்ஸில். சக்ஸஸும் அதே மாதிரி தான்.
நீங்கள் ரொம்ப டெஸ்பரேட்டாக சக்ஸஸை தேடிட்டு போனீங்கன்னா அந்த சக்ஸஸ் கிட்ட வர மாதிரி இருக்கும், ஆனால் அதை தொட முடியாது அப்படின்னு. ஆனால் நீங்கள் சக்ஸஸை விட்டுட்டு எனக்கு வேணாம்யா, என்னை விட்டுடு, ஆளை விடுன்னா சக்ஸஸ் உங்களை தேடி வரும். நான் அன்றைக்கி எம்ஜிஆர் பானுமதி சினிமா உங்களுக்கு ஒரு ஹிண்ட்டு கொடுக்கறதுக்காக சொன்னேன். ஹிந்தியில் 3 இடியட்ஸுங்கிற சினிமாவை நீங்கள் பார்த்தீங்கன்னா, தமிழில் அதே மாதிரி பண்ணியிருக்காங்களா எனக்கு தெரியாது. 3 இடியட்ஸுங்கிற சினிமாவை பார்த்தீங்கன்னா அதில் இதை தான் சொல்லுவான். அந்த படத்தோட மெசேஜே அதுதான். நம்ம எதை தேடலையோ அது நம்மளை தேடி வரும் அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது, நீங்கள் இன்றைக்கி ஒரு 10 ஸ்டாக்கை வாங்கி நாளைக்கு நீங்கள் கோடீஸ்வரனாக ஆகிடவே முடியாது. இப்போவே எனக்கு ஒரு பெரிய ரியலைசேஷன், 1 கோடிங்கிறது ஒன்றுமே கிடையாது. எஸ், எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது, இந்தியாவில் 95%க்கு மேலே அது கிடையாதுன்னு. இன்றைக்கி என் ஆஃபீஸில் சாதாரண ஒரு பையன் வேலை செய்கிறான். அவன்கிட்ட நான் பேசியிருந்தபோது அவங்க அம்மா வந்து ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் டீச்சரு, அவங்க அப்பா ஒரு டாக்டருக்கு ஒரு அசிஸ்டண்ட்டாக இருந்தார். அந்த பையனோட அப்பா வந்த பணத்தெல்லாம் சேர்த்து அப்பப்போ கோல்டு வாங்கி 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 இன்றைக்கி 60 வயசு இருக்கும் அவருக்கு, 1 கிலோ கிட்ட கோல்டு சேர்த்துட்டார். அவங்க ஒய்ஃபு கல்யாணம் பண்ணுறச்ச கொஞ்சம் போட்டிருக்காங்க, ஒரு 400-500 கிராம் போட்டிருக்காங்க. ஒரு 500 கிராம் அவர் கஷ்டப்பட்டு சேர்த்துட்டார். சைடில் ரியல் எஸ்டேட் பண்ணி ஒரு வீடையும் வாங்கிட்டார், லோனை முடிச்சிட்டார். ஒரு வீடுங்கிறது 1300 ஸ்கொயர் ஃபீட்டு, கடன் கிடையாது. அதே இன்றைக்கி 1 கோடி ரூபா கிட்ட போயிடும். இந்த தங்கம் விலை ஏறினதில் 1 கோடி ரூபா ஆயிடுச்சு. ஸோ 2 கோடி ரூபா. அந்த பையனுக்கு நான் நீ கோடீஸ்வரன்டா அப்படின்னு நான் சொன்னபோது அவனால் நம்பவே முடியல. கேமராமேன் முன்னாடி தான் இன்றைக்கி பேசினா அவன் ஒரேடியாக சிரிக்கிறான். அவனே ஷாக் ஆகிட்டான் அந்த பையனை. ஸோ எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, இது மாதிரி நீங்கள் உங்களை சுற்றி பார்த்தீங்கன்னா, மெட்ராஸில் மாதிரி ஊரில் நீங்கள் இருந்து, இல்லாட்டா பெங்களூர், பாம்பே இது மாதிரி பெரிய ஊரில் இருந்தீங்கன்னா உங்களை சுற்றி நிறைய கோடீஸ்வரங்களை நீங்கள் பார்ப்பீங்க. இவங்க எஃபர்ட் போட்டு கோடீஸ்வரன் ஆனதோட ரூபாவின் மதிப்பு குறைஞ்சு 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 இவங்கெல்லாம் கோடீஸ்வரன் ஆயிட்டாங்க. ரூபாவின் மதிப்பு குறைஞ்சதும் இவங்களை பயங்கரமாக ஹெல்ப் பண்ணியிருக்கு. அதை நம்ம ஒத்துக்கணும். ஸோ 1 கோடிங்கிறது ரொம்ப சின்ன தொகையாக உங்கள் லைஃப் டைமில் ஆகிடும். இன்னும் ஆளை உங்கள் லைஃப் டைமில் ஆகிடும். நான் சின்ன பையனாக இருக்கும்போது 22, 23 வயசு வரைச்ச 10,000 ரூபா சம்பளம் வாங்கினா நீ பெரிய ஆளுன்னு இருந்தது. இன்றைக்கி என் டிரைவருக்கு நான் 25,000 ரூபா சம்பளம் கொடுத்தா தான் டிரைவர் வருவான். 92ல் 10,000 ரூபாங்கிறது பெரிய சம்பளம். இன்றைக்கி என்னோடய டிரைவரோட சம்பளம் 25,000 ரூபா. அண்ட் இன்றைக்கி டிரைவர் ஒரே டிமாண்டாக இருக்கிறது. ஒரு நல்ல டிரைவர் கிடைக்கிறதுக்கு நீங்கள் பெரிய கோவிலே கட்டியிருக்கணும். ஏன்னா முக்கால்வாசி டிரைவருக்கு வந்து ஷார்ட் டேர்மில் வந்து இந்த வேலையெல்லாம் கிடச்சிரும். அதனால் இந்த 1 கோடி 2 கோடி நம்ம சேர்த்துட்டோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகிட்டீங்கன்னு நம்ம நினைக்கக்கூடாது. அடுத்தது இருக்கிற வீட்டை அந்த டாலியிலேருந்து நீங்கள் எடுத்துடணும். அந்த வீடை விற்றுட முடியாது. கரெக்டாக அந்த வீடு நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அந்த வீட்டை வாடகைக்கு விட்டு வேறு ஏதாவது சின்ன வீட்டுக்கு போகணும். ஸோ இந்த கோடிங்கிறது நீங்கள் உங்கள் டார்கெட்டாக இருக்கக்கூடாது. உங்கள் டார்கெட் அட்லீஸ்ட் பெரிய பணக்காரன் ஆகணும்னா அட்லீஸ்ட் 10 கோடி அந்த வீடு இல்லாமல் இருக்கணும். இந்த பையனுக்கு ஓவேரியன் லாட்ரி ஜெயிச்சிட்டான். உங்களுக்கு அது மாதிரி ஓவேரியன் லாட்ரி கிடைக்குமா அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. இது எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, அவங்க அப்பாவுக்கு 60 வயசு ஆயிடுச்சு இந்த ரீச் வரத்துக்கு. ஒரு லைஃப் டைம் சக்ஸஸ்ங்கிறது ஓவர் நைட் வராது. இவங்க அப்பா இன்றைக்கி ரொம்ப சாதாரண லோவர் மிடில் கிளாஸில் வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல் ஆகிட்டார். கவுன் பனேகா கரோட்பதியில் 1 கோடி சம்பாதிச்சவன் நீ நடுத்தரவில் இருக்கான். ஃபஸ்ட்டு நீங்கள் போய் தேடி பாருங்கள். அவங்க அப்பா வந்து 25 வருஷம் 30 வருஷம் வேலை செஞ்சு தான் அந்த 1 கோடி ரூபா சம்பாதிச்சிருக்காரு. தங்கத்தில் 1 கோடி ரூபா சம்பாதிச்சிருக்கிறார். அதை தவிர ஒரு 1.2 க்ரோர்ஸ் அந்த வீட்டுக்கும் சேர்த்துட்டார். அவர் 35 வருஷம் ஒர்க் பண்ணி இந்த லெவலுக்கு வந்திருக்கிறார். நீங்கள் என்ன புரியணும்னா, நீங்களும் ஒன்றும் இல்லாமல் 32 வருஷம் ஒர்க் பண்ணால் தான் அந்த 10 கோடி ரூபா சேர முடியும். உங்களாலே முடியும். ஏன்னா அவர் பண்ணியிருக்கிறார். 2000ல் 2000ல் அவருக்கு வெறும் 10,000 ரூபா தான் சம்பளம். இன்றைக்கி இதை உட்காந்து கணக்கு போட்டான் என்கிட்ட. 10,000 ரூபா சம்பாதிச்சுன்னு வந்தார். அவங்க அம்மாவுக்கு ஒரு 5,000 ரூபா சம்பளம், ப்ரைவேட் ஸ்கூலில் டீச்சர். இன்றைக்கி அந்த பையன் நல்லா படித்து நல்ல வேலையில் இருக்கான். அவன் சிஸ்டர் படித்து நல்ல வேலையில் இருக்காங்க. இன்றைக்கி மினிமம் 2.5 கோடி ரூபா அவங்களுக்கு சொத்து இருக்குன்னா அது ஒரு லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட்டு. அதனால் உங்களாலேயும் டிஃபென்சிவாக ஒரு லைஃப் டைம் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக இருப்பீங்க. எங்கள் அம்மா சொல்லுவாங்க, குழந்த பிறக்கணும்னா அரச மரத்தை ஒரு வாட்டி சுற்றிட்டு வயிற்ற தடவினா குழந்த பிறக்காது, 10 மாதம் ஆகும் குழந்த பிறக்கிறதுக்கு. அதே மாதிரி இன்றைக்கி என் பேச்சை கேட்டு ஓடி போய் ஸ்டாக்காக வாங்கினா நீங்கள் பணக்காரனாக மாட்டீங்க. பணக்காரன் ஆகணும்னா அடுத்த 35 வருஷத்துக்கு டெய்லி 1 2 1 2ன்னு ஸ்டாக்கை வாங்கி போட்டால் பணக்காரன் ஆகிடுவீங்க. கோல்டு பீஸ் வாங்கினா பணக்காரன் ஆகிடுவீங்க.
கிராம் தங்கம் வாங்கினா பெருசாக பணக்காரன் ஆகிடுவீங்க. இன்றைக்கி பில்டிங் டூ காஸ்ட்லி. இந்த இடத்துல ரியல் எஸ்டேட் நம்மளால் வாங்க முடியாது. அண்ட் ரியல் எஸ்டேட் பூம் முடிஞ்சிருச்சு. அந்த பூம் திரும்பி வந்தால் நான் சொல்லுவேன். நானே லேண்டு வாங்கி பில்டிங் வாங்கி விற்று எல்லாம் பண்ணியிருக்கிறேன். திரும்பி வந்தால் உங்களுக்கு சொல்லுவேன். இது மாதிரி அவர் 96ல் வீடு வாங்கிட்டார். இன்றைக்கி நம்ம வீடு வாங்க முடியாது. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.